Nilgiri மாவட்டம் உதகையில் கடந்த 18/12/2023 அன்று முதல் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் முகாம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று நான்காம் கட்டமாக உதகை நகராட்சிக்குட்பட்ட 8 வார்டுகள் அடங்கிய பகுதிகளுக்கு தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. முகாமில் பொதுமக்கள் தங்களின் குறைகளை மனுவாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வழங்கினார்கள். மேலும் உதகை நகரமன்ற உறுப்பினர்கள் அபுதாகிர், கீதா, மேரி புளோரினா, பிரியா ஆகியோர் தங்கள் பகுதியில் நீண்ட நாட்களாக குடியிருப்பு இல்லாமல் இருக்கும் மக்களுக்கும் மின்சாரத்துறை மூலம் மின் இணைப்பு வழங்காமல் இருக்கும் வீடுகளுக்கும் மின் இணைப்பு வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் மூலம் நீண்ட நாட்களாக வழங்கப்பட்டு வரும் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்களுடைய உத்தரவுக்கிணங்க அனைத்து மக்களினுடைய அடிப்படை கோரிக்கைகளை விரைந்து நடவடிக்கை எடுக்கும் வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்துள்ள மக்களோடு முதல்வர் என்கின்ற இந்த முகாம் நான்காம் கட்டமாக இன்றைக்கு உதகையில் 8 வார்டுகளுக்கான முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் முதல்வரினுடைய இந்த அறிவிப்பை பயன்படுத்தி, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இதுவரை சுமார் 700க்கும் அதிகமான மக்கள் அவர்களுடைய கோரிக்கைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்திலே வழங்கியிருக்கின்றார்கள். முதல்வரினுடைய இந்த முயற்சிக்கு மக்கள் மிகப்பெரிய பாராட்டுகளை, நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார்கள். முதல்வருடைய இந்த உத்தரவுக்கு நகரமன்ற உறுப்பினர்களாக நாங்களும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.